ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனயே நமஹ. ஸ்ரீமத் லோகாரிய மகாகுரவே நமஹ. ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வான நாள் நமக்கு மண்ணுலகீர் ஏழ்பாறு முய்ய எதிராசர் உதித்தருளும் சித்திரையில் செய்ய திருவாதிரை. சித்திரை மாசம் பிறந்ததுனாலே நம்ம எல்லாருக்கும் கொண்டாட்டம் தான். ஏன்னா இந்த மாசத்துல தானே எம்பெருமானார் அவதரித்தார். அனைத்துலகும் வாழ பிறந்த எதிராச மாமுனிவன் அவர் அவதரித்தது நாம எல்லாரும் உஜ்ஜீவிக்கிறதுக்காக. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி என்று சொல்லும்படியாக அவருடைய திருநக்ஷத்திரம் அமைந்த இந்த மாதத்தை நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த மாசத்திலே நமக்கு ஏற்பட்ட பாக்கியம் என்னன்னாக்கா, எம் திருவரங்கத்தமுதனார் அருளி செய்த ராமானுச நூற்றந்தாதி பிரபன்ன காயத்ரி என்று சொல்லப்படுகிறது. இந்த ராமானுச நூற்றந்தாதியினுடைய சிற்சில பாசுரங்களை அனுபவிக்கும் பேறு பெற்றிருக்கோம். இதிலே அடியேனுக்கு இடப்பட்ட நியமனம் எழுபத்தி ஆறாவது பாசுரம். நின்றவன் கீர்த்தியும் நீழ்புணலும் நிறைவேங்கட பொற்குண்ணமும் வைகுந்த நாடும் புலவிய பாற்கடலும் உந்தனக் எத்தனை இன்பம் தரும் உன் இணைமலர்த்தாள் எந்தனக்கும் அது ராமானுசா இவை ஈந்தருளே என்று திருவரங்கத்தமுதனார் அருளி செய்த பாசுரம். இதை அனுபவிப்போம். இதற்கு முந்தின பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் செய்தலை சங்கம் செழுமுத்து மீனும் திருவரங்கர் கைத்தலத்தாழியும் சங்கமும் அப்படின்னு சொல்லி அந்த அரங்கன் இவர் முன்னாடி தன்னுடைய சங்க சக்கரங்கள் எல்லாத்தையும் தரிச்சுண்டு வந்தாலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து உன்னுடைய புகழ்தானே என்னை வந்து மொய்த்து அலைக்கும், அந்த எம்பெருமானை நான் பார்க்க மாட்டேன், எம்பெருமானாரே உன்னை மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு அருளி செய்தார். இதனாலே இவர் எம்பெருமானார் மேலே தனக்கு இருந்த நிஷ்டை, சரம பருவ நிஷ்டை, இதை காண்பித்து கொடுக்கிறார். இப்போ எம்பெருமானார் இதை கேட்டு உகந்து இவருக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான கருத்து அவருக்கு தோன்றுகிறது. அதற்கான பதிலை திருவரங்கத்தமுதனார் இந்த பாசுரத்திலே தானே அருளி செய்கிறார். தனக்கு என்ன வேண்டும், தனக்கு என்ன வேண்டும், பேரு என்ன வேண்டும் அப்படிங்கிறதை அருளி செய்கிறார். அதைத்தான் நின்றவன் கீர்த்தியும் நீழ்புணலும் நிறைவேங்கட பொற்குண்ணமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும், இதெல்லாம் திருவேங்கடம், வைகுந்த நாடு, பாற்கடல், இதெல்லாம் உனக்கு எவ்வளவு இன்பத்தை தரும் எம்பெருமானாரே. உனக்கு இதெல்லாம் இன்பத்தை தரும், ஆனா எனக்கு எது இன்பத்தை தரும் தெரியுமா? தேவரீருடைய திருவடிகள், அதுவே அடியேனுக்கு இன்பத்தை தரும். ஆதலால் அந்த திருவடிகளையே உன் இணைமலர்த்தாள் எந்தனக்கும் அது ராமானுசா இவை ஈந்தருளே, இதையே கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இப்ப இதனுடைய அர்த்தத்தை வியாக்கியானங்கள் கொண்டு அனுபவிப்போம்.
திருவரங்கத்தமுதனார் முதல்ல நின்றவன் கீர்த்தியும் நீழ்புணலும் நிறைவேங்கட பொற்குண்ணமும் அப்படிங்கிறார். முதல்ல அவர் எடுத்திருக்க எடுத்திருப்பது நிறை வேங்கட பொற்குன்னம், அதாவது திருவேங்கடம். அந்த திருவேங்கடம் அதற்கான கீர்த்தி என்ன அப்படின்னா நின்ற வன் கீர்த்தி என்கிறார். நின்ற வன் கீர்த்தி அப்படின்னாக்கா இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது அப்படிங்கிற மாதிரி இல்லாம எப்பொழுதும் நிலை நின்ற கீர்த்தி அப்படின்னு அர்த்தம். இப்ப சில பேரை பார்த்து நம்ம சொல்லுவோம், அவரா ஒரு காலத்துல ஓஹோன்னு வாழ்ந்த மனுஷர் இப்ப ஒண்ணுமே இல்லாம இப்படி நொடிஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒருவேளை திருமலைக்கு ஏதோ ஒரு காலத்துல கீர்த்தி இருந்தது, இப்போ இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமான்னா அப்படி கிடையாது. எந்த காலத்திலையும் திருமலைக்கு கீர்த்தியானது மங்காமல் உயர்ந்து நிற்கிறது. ஸ்ரீ ராமாயண காலத்திலேயே சுக்ரீவன் சொல்லியிருக்கான், அவனுடைய வானர படைகளை அனுப்பும்போது எல்லா இடத்துக்கும் போங்கோ, ஆனா திருவேங்கடத்துக்கு மட்டும் போயிடாதீங்கோ. ஏன்னா திருவேங்கடத்துக்கு போயிட்டா உங்களுடைய பாபங்கள் எல்லாம் அழிந்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்கோ, போய் சீதையா தேடிட்டு இருக்க போறீங்கோ. திருவேங்கடத்துக்கு போனவா அங்கேயே இருந்துருவா, அதனால வேங்கடத்துக்கு மட்டும் போகாம மற்ற இடத்துக்கெல்லாம் போங்கோ அப்படின்னு சுக்ரீவன் ஆணையிடுகிறான். அப்ப ஸ்ரீ ராமாயண காலத்திலேயே திருவேங்கடத்துக்கான பெருமை இருந்திருக்கிறது. அதற்கு மேல ஆழ்வார்கள் எல்லாமும் மண்ணோரும் விண்ணோரும் வந்து கைங்கரியம் பண்ணுமிடம், எல்லா ஆழ்வார்களும் உருகின இடம். எல்லா ஆழ்வார்களும்னா பதின்மர் பாடிய பெருமாள் என்ற பெருமை அரங்கனுக்கு மட்டுமே உண்டு. அதிலே தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தவிர திவ்ய தேசங்களை பாடிய ஆழ்வார்கள் அவர்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருவேங்கடம். அந்த திருவேங்கடம் ஆழ்வார்கள் பாடியிருக்கா. அதுக்கு மேல ஆச்சாரியர்கள் உகந்திருக்கா. இப்ப இந்த காலத்துல எடுத்துட்டாலும் திருமலைக்கான அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறது இருக்கத்தானே இருக்கு. எல்லாரும் தேடி தேடி போகிறோம் தானே. அந்த ஒரு ஒரு க்ஷணம் எம் திருவேங்கடமுடையானுடைய கடைக்கண் பார்வை நம்மேலே விழாதா என்ற ஆர்வத்திலே எவ்வளவு பக்தர்கள் முண்டி அடித்து கொண்டு செல்கிறார்கள். அப்படிப்பட்ட புகழுடைய திருவேங்கடம் நின்ற வன் கீர்த்தியும். இதுக்கு வன் கீர்த்தி அப்படின்னா என்னன்னா வள்ளன்மையாகவுமாம் என்று அருளி செய்திருக்கிறார்கள். அப்படின்னா இந்த திருவேங்கடம் வேற எந்த பயனையும் கோராதவர்க்கு இந்த திருவேங்கடமே பகவான் மேலே ஒரு ஆபிமுக்கியத்தை ஏற்படுத்தி கைங்கரியம் கொடுக்க வல்லது என்கிறார். இது திருமலையின் கீர்த்தனமே, அங்க இருக்கிற எம்பெருமான் திருவேங்கடமுடையானுடைய கீர்த்தனம் வேணுங்கிறது இல்ல, திருவேங்கடமே திருவேங்கடத்தினுடைய கீர்த்தனமே இதை நமக்கு கொடுக்கும் என்கிறார். இதை திருமழிசை பிரானும் வெற்பென்னு வேங்கடம் பாடினேன் வீடாக்கி நிற்கின்றேன் நின்று நினைக்கின்றேன் கற்கின்ற நூல்வலையில் பட்டிருந்த நூலாட்டி கேள்வனார் கால்வலையில் பட்டிருந்தேன் கான் என்று அருளி செய்துள்ளார்.
இப்ப இந்த திருமலையின் சீர்மை, அதனுடைய பெருமையை அறிந்துதான் சொல்லணுமா அப்படின்னா திருமலையுடைய சீர்மையை அறிந்திருக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும வாயால சொன்னாலே போறோம். வேங்கடம் அப்படிங்கிற வாயால சொன்னாலே அது அனைத்து பலன்களையும் கொடுக்க வல்லது. எப்படிப்பட்ட பலன்னா நம்முடைய பாபத்தை அழிக்கும் பலன். நம்முடைய பாபத்தை அழித்து நமக்கு எம்பெருமான் மேலே ஈடுபாட்டை உண்டாக்கி கைங்கரியத்தை கொடுக்க வல்ல திருவேங்கடம். இப்படிப்பட்ட வன்கீர்த்தியை உடைய திருவேங்கடம். இப்படிப்பட்ட கீர்த்தியை உடைய திருவேங்கடத்திலே நீள் புனல், வார்புனல் நந்தனருவி வட திருவேங்கடத்தெந்தைன்னு நம்மாழ்வார் அருளி செய்தது போலே நீண்டு ஒழுகும் அருவி நிறைந்த வேங்கடம், நிறைவேங்கட பொற்குன்னம் அப்படிங்கிறார். பொற்குன்றம் பொன்னாலான மலையா அப்படின்னா குலசேகர பெருமாள் என்ன அருளி செய்தார்? எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே அப்படின்றாரே. எம்பெருமான் பொன்மலை, எம்பெருமான் பொன் போல சீரியதாம் விரும்பத்தக்கதுமாய் இருக்கிறதுனால இதை பொற்குன்றம் என்று அமுதனார் அருளி செய்தார். குலசேகர பெருமாள் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே என்று அருளி செய்தாரே, அங்கிருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்திருந்தார்னு சொல்லலாம். பொற்குன்றம், அப்படிப்பட்ட திருவேங்கடம். நீழ்புணலும் நிறைவேங்கட பொற்குண்ணமும் கீர்த்தி என்னும் குன்றாது நீழ்புணலாலே சூழப்பட்டது. ஏன்னா இந்த திருமலையிலே தான் சுவாமி புஷ்கரணி இருக்கு, புண்ணிய தீர்த்தங்கள் நிறைந்தது, எல்லாருக்கும் உகப்பான திருவேங்கடம், பொன் போலே விரும்பத்தக்கதான திருவேங்கடம். அப்படிப்பட்ட திருவேங்கடம் நின்றவன் கீர்த்தியும் நீழ்புணலும் நிறைவேங்கட பொற்குண்ணமும். ஆக இப்போ இந்த திருவேங்கடத்தை சொன்னதுனாலே இங்கே நின்ன திருக்கோலத்தை கொண்டாடி இருக்கார். ஏன்னா இதுக்கு மேலே இவர் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும் என்று வைகுந்தத்தை பற்றியும் பாற்கடலை பற்றியும் பேசப்போகிறார். இங்கே திருமலையிலே எம்பெருமான் நின்ற கோலத்திலே நமக்கெல்லாம் சேவை சாதிக்கிறான். நின்னான் இருந்தான் கிடந்தான் என்று சொல்லுமா போலே முதலிலே நின்ற திருக்கோலத்தை கொண்டுள்ள திருவேங்கடத்தை மங்களாசாசனம் செய்தார். அதற்கு பிறகு வைகுந்த நாடு, வைகுந்த நாட்டிலே எம்பெருமான் அமர்ந்த திருக்கோலத்திலே வைத்திருக்கான். அந்த அமர்ந்த திருக்கோலத்தை விட வைகுந்த நாடு, வைகுந்த நாடு அப்படின்னா வைகுண்டம் அப்படிங்கிறது இருக்கிறவா, அங்க இருக்கிறவாள இருக்கிறவாள விகுண்டர் அப்படின்னு சொல்றா. விகுண்டர் அப்படின்னா என்னன்னாக்க குண்ட அப்படிங்கிறதுல இருந்து பிறக்கிறது. இதுக்கு தடை என்ன பொருள்.
விகுண்டர்கள் அப்படின்னா தடை இல்லாதவர்கள். என்ன தடை இல்லாதவர்கள்? இப்போ இந்த பூலோகத்திலே பிறக்கிற நம்மளே எடுத்துப்போமே, நமக்கு என்ன தடை இருக்கு? நம்மளுடைய ஆத்ம ஸ்வரூபம் அடியேன் அப்படிங்கிறது இருந்தாலும் அதை புரிந்து கொள்ளும் ஞானம் நமக்கு இல்லை. இந்த உடலானது அதற்கு தடை விதிக்கிறது. அப்படிப்பட்ட தடை இல்லாதவர்கள். ஏன்னா வைகுண்டத்துல இருக்கிறவாளுக்கு அவளுடைய ஸ்வரூபம் நன்றாக தெரியும். நல்ல துய்ய மதி பெற்றவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதனாலே அவர்களை விகுண்டர் என்று சொல் சொல் என்று சொல் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட விகுண்டர்கள், அந்த விகுண்டர்களுடைய தேசமானது வைகுந்தம், வைகுண்டம் என்று சொல்லப்படுகிறது. இந்த வைகுண்டத்தை தான் தமிழிலே வானவர் நாடு அப்படின்னு சொல்றோம். நித்தியசூரிகளை விண்ணாட்டவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதே போல அவர்கள் வாழும் இடமான வைகுந்த நாடு. இந்த வைகுந்த நாடும், வைகுந்த நாட்டிலே எம்பெருமான் எப்படி இருக்கான்? அமர்ந்த திருக்கோலத்திலே இருக்கான். வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும். அடுத்தது திருப்பாற்கடல். திருப்பாற்கடல்ல எடுத்துண்டா அங்க எம்பெருமான் சயன கோலத்திலே காட்சி தருகிறான். யாருக்கு காட்சி தருகிறான்? நமக்கெல்லாம் கிடையாது. அங்க காட்சி தரது சனக சனகாதிகள், மற்ற தேவர்கள். அந்த தேவர்கள் எல்லாம் அவர்களெல்லாம் வந்து தன்னுடைய கோரிக்கைகளை வந்து எம்பெருமான்கிட்ட விண்ணப்பிப்பா. அதை கேட்டு அவர்களுக்கு வேண்டியதை செய்வதற்காக எம்பெருமானே வந்து பள்ளி கொள்ளும் இடமானது இந்த குலவிய பாற்கடல். அங்கே எம்பெருமான் சயனித்திருக்கும் அந்த திருக்கோலம், கிடந்ததோர் கிடக்கை கண்டும் என்று ஆழ்வார்கள் அருளி செய்தது போலே அந்த சயன திருக்கோலத்திலே அங்கே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கான். ஆக நின்ன திருக்கோலத்தை நமக்கெல்லாம் காண்பிக்கும் திருவேங்கடம், அமர்ந்த திருக்கோலத்திலே இருக்கும் வைகுந்தம், கிடந்த திருக்கோலத்திலே இருக்கும் திருப்பாற்கடல், இந்த மூன்று நிலைகளையும் இங்கே அருளி செய்துள்ளார். இந்த மூன்று நிலைகளிலும் எம்பெருமானார் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் ஆதிசேஷனாச்சே. ஆதிசேஷன் சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்னால் மரவடியாம் நீழ்கடலுள் என்றும் புனையாம் அணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்குமணையாம் என்று பொய்கை ஆழ்வார் அருளி செய்தது போலே எம்பெருமானார் இந்த எல்லா இடத்திலையும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருக்கார். இந்த மூன்று இடங்கள் இது எப்படி எம்பெருமானாருக்கு இன்பம் தருமோ அதை போல திருவரங்கத்தமுதனாருக்கு இன்பம் தரும் அந்த விஷயம் என்ன என்று பார்த்தால் அது எம்பெருமானாருடைய திருவடிகளே. அமுதனார் தன்னை எம்பெருமானாருக்கு ஆட்பட்டவராகவே கருதியிருந்தார். அப்படின்னா வகுத்த சேஷியாக ஆகிறார் எம்பெருமானார். அதனாலே அவருடைய திருவடிகள் இவருக்கு உரித்தாகிறது. அதுபோல அவருடைய இணை மலர்த்தாள், அதாவது திருவடிகள், அந்த ஒன்றொன்றுக்கும் ஒன்றொன்றே நிகர். இதற்கு வேறு எதுவுமே நிகர் கிடையாது. அதை தன் தலைமேலே சூடிக்கொண்டால் தலைமேல் புனையும் தன்மையில் மலர் போன்று போக்கியமானது இந்த திருவடிகள். அப்படிப்பட்ட வேங்கடம், பாற்கடல், வைகுண்டம் எல்லாமே அடியேனுக்கு தேவரீருடைய திருவடிகளே. அதுவே அடியேனுக்கு இன்பம் தரும் என்று அருளி செய்து இவற்றை அடியேனுக்கு ஈந்தருள் அப்படிங்கிறார். அப்படின்னா என்னன்னா, எனக்கு கொடு அப்படின்னு இல்லாம அடியேன் இவ்வளவு நீச்சனானவன், அந்த நீச்சனான எனக்கு நீ ஈய வேண்டும், ஈகை அப்படிங்கிற பொருளிலே நீ கொடுத்தா, நீ மனசு வந்து நீ இதை எனக்கு கொடுக்க வேண்டும். எப்படி நம்மாழ்வார் எம்மா விட்டு திறமும் செப்பம் நின் செம்மா பாதபற்பு தலைசேர் தொல்லை கைமா துன்பம் கடிந்த பிரானே அம்மாடியேன் வேண்டுவது ஈதே என்று அருளி செய்தாரோ, அதை போலே இங்கே அமுதனார் எம்பெருமானாரை பிரார்த்திக்கிறார். அப்படிப்பட்ட திருவடிகளை எம்பெருமானாரும் அமுதனாருக்கு அருளி செய்கிறார். நமக்கும் அந்த திருவடிகள் வாய்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அடியேன் அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.